ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பல்லுயிர் பாரம்பரிய தலங்கள் அப்படிங்கிறது 4 பிளேசஸ் இப்போ ஆச்சு மொத்தமாக. ஸோ இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பல்லுயிர் பாரம்பரிய தலங்கள் அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னா, அந்த பிளேஸில் காணப்படக்கூடிய டிஃப்ரெண்ட்டான பறவை இனங்கள், விலங்கினங்கள் அண்ட் அந்த பகுதியில் கிடைக்கக்கூடிய எது இப்போ ஏதாவது கல்வெட்டு கிடச்சிச்சினாலும், ஸோ இந்த மாதிரி நிறைய இனங்கள் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதே பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பாரம்பரிய தலங்கள் லிஸ்ட்டில் வந்து அதை சேர்த்துருவாங்க. அப்படி சேர்க்கப்பட்டால் அதுக்கு இன்னும் கூடுதல் கவனம் செலுத்தி அதை பாதுகாக்கப்படும். ஸோ இப்படி நம்ம தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டாக அனௌன்ஸ் பண்ணப்பட்ட பல்லுயிர் பாரம்பரிய தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரிட்டாப்பட்டி 2022 நவம்பரில் அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த ஏரியா தான் அது, ஓகேங்களா. இது மெயினாக பார்த்தீங்கன்னா இந்திய எறும்புண்ணி, மெல்லிய லோரிஸ், மலைப்பாம்பு இந்த வனவிலங்குகளுக்கெல்லாம் தாயகமாக இருக்குது. அண்ட் அரிட்டாப்பட்டி கிராமம் மேலூர் தொகுதியில் காணப்படக்கூடியது. இதோட ஹெக்டேர் பரப்பளவு பார்த்தீங்கன்னா 139.63. ஸோ மீனாட்சிபுரம் கிராமத்தில் 53.8 ஹெக்டேர் பரப்பளவு இருக்குது. இந்த இடம் வந்து அரிட்டாப்பட்டி பல்லுயிர் பாரம்பரிய தலம்னு சொல்லி அறியப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் செகண்ட் பார்த்தோம் அப்படின்னா காசம்பட்டி திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய பிளேஸ் 2025 மார்ச்சில் இதை அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. இது வந்து 4.97 ஹெக்டேர் பரப்பளவில் இருக்குது. ஸோ இதுதான் அந்த பிளேஸ். ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பறவை இனங்கள் அப்படிங்கிறது காணப்பட்டிருக்கு. ஒரு 5000 பறவை இனங்கள் அப்படிங்கிறது, சாரி 5000 பறவைகள் அப்படிங்கிறது இங்கே அந்த வலசை போதல் டைம்லலாம் இங்கே வந்திருக்கு அப்படிங்கிறது அந்த கணக்கெடுப்புகளில் தெரிய வந்திருக்கு. அது போக இன்னும் நிறைய புது புது இனங்கள் அப்படிங்கிறதும் இருக்குது. கழுகு இனத்தை சேர்ந்த புது இனங்கள் அப்படிங்கிறது காணப்படுதுன்னு சொல்லி தான் இதை வந்து இந்த லிஸ்ட்டில் ஆட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது ஏலத்தூர் ஏரி, இது ஈரோட்டில் இருக்குது. 2025 செப்டம்பரில் அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா 37.42 ஹெக்டேர் பரப்பளவில் அமைந்திருக்குது. அண்ட் இது மெயினாக இதுதான் முக்கியம், உயிரியல் பன்முகத்தன்மை சட்டம். ஸோ பயோடைவர்சிட்டி ஆக்ட் 2002 இருக்கு இல்லையா, அதில் செக்ஷன் 37 சப்கிளாஸ் 1, ஸோ இதுக்கு கீழே இதை வந்து பாதுகாக்கப்படுது. ஸோ இது வந்து கொஷினாக கேட்கலாம், ரொம்ப முக்கியம். இதுதான் அந்த ஏலத்தூர் ஏரி அப்படிங்கிறது, ஓகேவா. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது நாகமலை குன்று. ஸோ இந்த நாகமலை குன்று ஈரோடில் இருக்குது. இது இப்போ தான் 2025 அக்டோபரில் தான் அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. 32.22 ஹெக்டேர் பரப்பளவில் அமைஞ்சிருக்கு. அண்ட் 400 ஆண்டுகள் பழமையான ஆஞ்சநேயர் கல் செதுக்குது, அந்த கல்வெட்டு அப்படிங்கிறதும் இங்கே இருக்குது. ஸோ இந்த பகுதியை நம்ம பாரம்பரிய தலமாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கான கொஷின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் அப்படிங்கிறது எந்த வருஷம்? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தேசிய காடுகள் கொள்கை, ஸோ அது எப்போ கொண்டு வந்திருப்பாங்க? இந்த ரெண்டுக்கும் ஆன்சர் பண்ணிடுங்க. அப்படியே ராமநாதபுரத்தில் 5 ராம்சார் சைட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம அடிக்கடி பார்த்துருப்போம். ஸோ அது என்னென்ன பிளேசஸ் அப்படிங்கிற அந்த 5ஓட நேமையும் அப்படியே கமெண்டில் சொல்லிடுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.